நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவுடைய ஒரு அற்புதமான செயலை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க பார்த்துட்டு இருக்கும் போதே தெரியும், அடைவிடாது மழை பெஞ்சிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஆமாங்க, ராமேஸ்வரத்துல நம்ம சித்தரம்மாவுடைய ஆசிரமத்துல தான் இந்த பதிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவின் அற்புத காட்சிகள் வந்து உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இதை நாங்க வெளியிட்டிருக்கோம். அடைவிடாது பெய்த மழையில் இடைவிடாது தன்னுடைய இறைப்பணியை செய்த ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அப்படின்னு தான் சொல்லணும். வர்ணிப்பதற்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு மழை பெய்ததாக நம்ம செய்தித்தாள்கள்ல நியூஸ பார்க்க முடியுது. அதே மாதிரி ஊடகங்கள்ல வந்து கிட்டத்தட்ட 75 வருஷத்துக்கு அப்புறமா வானமே துளையிட்டு, அதாவது வானத்துல பெரிய துளை வந்து மழை கொட்டி தீர்த்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் இடியும் மின்னலும் மழையும் பெய்து கொண்டிருக்கும் காட்சிகளை தான் நம்மளால பார்க்க முடியுது. நம்மளுடைய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மாவுடைய ஆசிரமம் வந்து ராமேஸ்வரத்துல இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அந்த ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ஆசிரமத்துல நம்முடைய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அந்த ராமேஸ்வரத்துல அடைவிடாது பெஞ்சிட்டு இருக்கிற மழையில நம்முடைய ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா மழையையும் இடியையும் மின்னலையும் பொருள்படுத்தாமல் மழை நீரிலேயே நின்று தவம் செய்யும் அற்புத காட்சிகளை தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் ஒற்றை காலில் மரத்தடியில் நின்று தவம் செய்யும் அற்புத காட்சிகள். ஏன்னா இந்த மாதிரி இயற்கையில பிரபஞ்சத்துல இருக்கும் பொழுது நாம தவம் செய்யும் பொழுது நம்மளுடைய அனைத்து விதமான வேண்டுதல்களும் பலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கையோட இயற்கையா ஒன்றி ஒன்றிணைந்து அந்த இயற்கையை ரசித்தவாறே நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நாம தவநிலையை மேற்கொள்ளும் பொழுது இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறது நிறைய பெரிய பெரிய அறிவார்ந்த ஊடகங்களை சார்ந்த நபர்களும் சரி, ஆன்மீகவாதிகளும் சரி நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விதத்துல பொதுமக்கள் அனைவரும் நலமுடன் வாழ்வதற்காக நம்ம ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா இந்த தவத்தை செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மழை நீர் அப்படிங்கிறது ஒரு தூய்மையான நீர் அப்படின்னு சொல்லலாம். மழை நீரை பிடித்து பருகும் காலங்கள் இருந்தன. இப்ப நம்ம அதை பயன்படுத்துறது இல்ல, குறைஞ்சிட்டு வருது. அதே மாதிரி இந்த தூய்மையான பிரபஞ்சம் கொடுக்கின்ற, வானம் கொடுக்கின்ற, மேகங்கள் ஒன்று கூடி கொடுக்கின்ற இந்த மழை நீரால் நம்ம இறைவனுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது முழு பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அதை தான் இப்போ ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா செஞ்சிட்டு இருக்காங்க. நவ கிரகங்கள் அத்துணைக்கும் தன்னுடைய கைகளாலேயே இந்த மழை நீரை எடுத்து அபிஷேகம் செய்யும் அற்புத காட்சிகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. தன்னுடைய உடல் நிலையையும் பொருள்படுத்தாமல் பொதுமக்கள் வாழ்வுதான் முக்கியம், பொதுமக்களோட நலன் தான் முக்கியம் அப்படின்னு வாழ்ந்து வருபவர் தான் ஆத்ம சித்தர் லக்ஷ்மி அம்மா அப்படிங்கிறது சித்தரம்மாவோட பழகுன எல்லாருக்குமே தெரியும். ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதா இருக்கட்டும், இல்ல நோயால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உதவி புரிவதா இருக்கட்டும், பல வயதானவர்களை காப்பதா இருக்கட்டும், இப்படி பல விதங்கள்ல மக்களுக்கு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க. தன்னுடைய ஆசிரமத்துல அனைத்து மக்களையும் அழைத்து அவர்களுக்கு உணவளித்து காத்து பார்த்து கொண்டிருப்பவர் தான் நம்ம சித்தரம்மா. அப்படிப்பட்ட சித்தரம்மா இந்த பிரபஞ்சத்தோட இணைந்து எப்பவுமே தவநிலை மேற்கொள்ளுவாங்க. ஒரு தவநிலையால எல்லாவற்றையும் வெல்ல முடியும் அப்படின்ற ஒரு வல்லமையோட பேசும் திறன் கொண்டவர் தான் நம்ம சித்தரம்மா. அப்படிப்பட்ட சித்தரம்மா கடும் மழையையும் பொருள்படுத்தாமல் ராமேஸ்வரத்துல இப்படி ஒரு கடும் தவம் செய்யறத நம்மளால பார்க்க முடியுது. கடற்கரை ஓரத்துல எப்பவுமே சித்தரம்மா தவம் இருப்பாங்க. ஆனா மழையும் கடல் அலையும் ஒன்றிணைந்து இந்த தவத்தை பார்க்கும் பொழுது நமக்கு மெய் சிலிர்க்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அற்புத காட்சிகளை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை வெளியிட்டுள்ளோம். நாமும் இது போன்ற தவநிலையை மேற்கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி நம் மனதை அடக்கி ஆள்வோம். ஆனால் இது போன்ற மழையை சற்று கவனத்தில் கொள்வோம். சித்தரம்மா தவம் செஞ்சு செஞ்சு அவங்களுடைய உடல் வலிமையும் மனோ வலிமையும் அதிகமாக இருப்பதால இது போன்ற மழை சூழல்ல கூட அவங்களால இந்த தவத்தை மேற்கொள்ள முடியுது. புதுசா தவம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி மழை இல்லாம ஒரு நார்மலான இடத்துல இருந்து சித்தரம்மா சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி தவம் மேற்கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவில் உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். வணக்கம்.